Akilam news சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். இஸ்ரேல் காசா போர் ஆறு மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் லட்சக்கணக்கானோர் தங்களது குடியிருப்பை விட்டு வெளியேறியுள்ளனர். அவர்களில் பலர் அண்டை நாடுகளான எகிப்து, லெபனான் எல்லையிலுள்ள அகதிகள் முகாமில் தாங்கி வருகின்றனர். ஆனால் அகதிகள் முகாமை குறிவைத்தும் இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றது. இரு தரப்புக்கும் இடையே நடைபெற்று வரும் இந்த மோதலில் முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் தற்பொழுது இஸ்ரேல் இராணுவத்தின் உளவு பிரிவு தலைவர் அக்ரோன் ஹலிவா திடீரென ராஜினாமா செய்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய தாக்குதலை தடுக்க தவறியதாகவே அக்ரோன் மீது விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தனது பதவியிலிருந்து அவர் விலகியிருக்கிறார் என தற்பொழுது செய்திகள் வெளியாகியுள்ளன. மாலத்தீவின் இருபதாவது நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க நேற்று தேர்தல் நடைபெற்றுள்ளது. அங்குள்ள தொன்னூற்றி மூன்று தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றுள்ளது. அதிபர் முகமது மொய்ஷுவின் செயல்பாடுகளால் அண்டை நாடான இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த தேர்தல் அவரது செல்வாக்கை நிரூபிப்பதற்கான முக்கிய சோதனையாக பார்க்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை உடனடியாக தொடங்கியதும் இதில் அதிபர் முகமது மொய்சின் கட்சி அதிகப்படியான இடங்களில் வென்றுள்ளது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு இடங்களை மொய்சு கட்சி வென்றுள்ளது. இது நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்காகும். இந்த வெற்றியை தொடர்ந்து மொய்சு தனது சீன ஆதரவு செயல்பாடுகளை அதிகரிப்பார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பு மொய்சுவின் பி என் சி கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்ந்தே வெறும் எட்டு எம்பிக்கள் மட்டுமே இருந்துள்ளனர். இதனால் அவரால் விரும்பிய சட்டங்களை எளிதாக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முகமது மொய்சு ஏதாவது சட்டத்தை கொண்டு வர முயன்றால் அதை எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு இருந்த பெரும்பான்மை பலத்தை வைத்து முறியடித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பதன் மூலமாக முகமது மொய்சுவுக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடைத்துள்ளது. இதனால் முகமது மொய்சுவால் நினைத்த சட்டங்களை நிறைவேற்றுவதில் பெரிய அளவில் எதுவும் சிக்கல் இருக்காது என்றும் தெரிய வந்துள்ளது. தெற்கு காசாவின் டிராபா நகரில் இஸ்ரேல் ராணுவம் கடந்த சனிக்கிழமை இரவு நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். அவர்களில் பதினெட்டு பேர் குழந்தைகளாவார். இந்த நிலையில் டிராபா நகரில் வசித்து வரும் கர்ப்பிணியான சாப்ரி அல் ஜஹானி என்ற பெண்மணியின் வீடு இஸ்ரேல் படைகளின் தாக்குதலில் தரைமட்டமாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் அந்த வீட்டில் வசித்து வந்த அவருடைய கணவரும் மூன்று வயது மகளும் பலியாகினர். இந்த நிலையில் தலையில் பலத்த காயமடைந்த சாப்ரி அல் ஜஹானி உயிருக்கு ஆபத்தான நிலையில் ராபா நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரை காப்பாற்றுவது இயலாத காரியம் என தெரிவித்துவிட்ட நிலையில் அவருடைய கருப்பையிலிருந்தும் குழந்தையை காப்பாற்ற முயற்சித்தனர். இதனையடுத்து முப்பது வார கர்ப்பிணியான சாப்ரி அல் ஜஹானிக்கு அவசரகால அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு பெண் குழந்தை பத்திரமாக பிரசவிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சப்ரின் ஜவுடா என பெயரிடப்பட்டுள்ள அந்த பெண் குழந்தை குறை பிரசவத்தில் பிறந்துள்ளதனால் தற்பொழுது மருத்துவ கண்காணிப்பில் வைத்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் இன்னும் மூன்று முதல் நான்கு வாரங்கள் குழந்தை மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் தந்தையையும் தாயையும் போரில் பறிகொடுத்துள்ள அந்த குழந்தைக்கென தற்பொழுது யாரும் இல்லாதனால் ஆதரவற்ற நிலையில் வளரக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். காசாவில் நிகழ்த்தப்பட்டுள்ள தாக்குதல்களில் இதுவரை கொல்லப்பட்டவர்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் குழந்தைகளும் பெண்களும் ஆவார் என்ற தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் இதுவரை பலியானோரின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐம்பதை கடந்துள்ளது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக திங்களன்று பாகிஸ்தானை சென்றடைந்துள்ளார். ஈரானிய ஜனாதிபதி இஸ்லாமாபாத் விமான நிலையத்துக்கு வந்தடைந்ததாகவும் அவரை வீட்டு வசதி அமைச்சர் மியான் ரியாஸ் ஹுசைன் பெர்சாடா மற்றும் ஈரானுக்கான பாகிஸ்தான் தூதர் முடாசிர் திப்பு ஆகியோர் வரவேற்றதாக வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதியுடன் அவரது துணைவியார் மற்றும் வெளியுறவு அமைச்சர் மற்றும் பிற அமைச்சரவை உறுப்பினர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் அடங்கிய உயர்மட்ட குழு உள்ளது என்றும் பாகிஸ்தான் வெளியுறவு அலுவலகம் கூறியுள்ளது. லெபனானுக்குள் வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தின் ஹெர்ம்ஸ் நானூற்றி ஐம்பது ட்ரோன் ஹிஸ்புல்லாவின் ஏவுகணை தாக்குதலில் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லாவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனை இஸ்ரேலிய இராணுவ தரப்பும் உறுதிப்படுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் சுற்றுலா ஆணையத்தினால் விசிட் சவுதி என்ற இணையதளம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தளமானது சவுதி அரேபியாவில் உள்ள சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு தளங்கள், உணவகங்கள், மோல்கள், பாரம்பரிய சந்தைகள், ஹோட்டல்கள், கடற்கரைகள், அருங்காட்சியகங்கள் மற்றும் பூங்காக்கள் பற்றிய விரிவான வழிகாட்டியை உள்ளடங்கியதாக அமைக்கப்பட்டுள்ளது. புகைப்படங்கள் மற்றும் தேவையான இணைய இணைப்புகள் போன்றவற்றை உள்ளடக்கிய விசிட் சவுதி இணையதளமானது சவுதி நோக்கி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஆர்வமுள்ள பல அம்சங்களை நோக்கி வழிகாட்டுகிறது. ஹோட்டல் மற்றும் விமான சீட்டு முன்பதிவுகள் சவுதியின் அனைத்து நகரங்களிலும் கலாச்சார, பொழுதுபோக்கு, சமூக மற்றும் பருவகால நிகழ்வுகளுக்கான புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டி, சுற்றுலா தலங்களுக்கான வழிகாட்டல், வரைபடங்கள், உதவிக்குறிப்புகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் போன்ற அனைத்தையுமே இத்தளமானது மேற்கொண்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இத்தளத்தினூடாக சவுதி அரேபியாவுக்குள் நுழைய சுற்றுலா விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம் என மற்றும் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் இவ்விணையதளமானது அங்குள்ள அழகான இயற்கை பன்முகத்தன்மை, வளமான கலாச்சார வேறுபாடு மற்றும் அற்புதமான நினைவு சின்னங்களையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. இவ்வாறான முயற்சிகள் அனைத்தும் சவுதி அரேபியாவின் சுற்றுலாத்துறையினை மேம்படுத்துவதற்கும் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்குமான ஏற்பாடுகளாகவே இருக்கின்றன. உலகில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அண்மைய நாட்களில் சவுதி அரேபியா மாறி மக்களின் கவனத்தை ஈர்த்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவில் உள்ள ஜாவா தீவில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டு நேரப்படி பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரெக்டர் அளவில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியமாக பதிவானதாக ஜேர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. கடந்த ஒன்பதாம் தேதி மேற்கு பப்புவா மாகாணத்தில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரெக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. உலகில் நிலவும் காலநிலை மாற்றம் காரணமாக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக ஐரோப்பா மாறி வருகிறது. ஐநாவின் உலக வானிலை மையம் மற்றும் ஐரோப்பிய யூனியனில் காலநிலை முகவை இணைந்து வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி ஐரோப்பிய கண்டத்தின் வெப்பம் சர்வதேச சராசரியை விட இரண்டு மடங்காக வேகமாக அதிகரித்து வருவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது மனிதர்களின் உடல் நலம், பனிப்பாறை உருகுதல், பொருளாதார நடவடிக்கைகளில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள நாடுகள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை நோக்கிய நகர்வை துரிதப்படுத்தினால் இந்த அபாயத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் துணை வெளியுறவு அமைச்சர் சீனாவுக்கு அரசு முறை பயணமாக சென்றதைத் தொடர்ந்து கனடாவுக்கான சீன தூதுவர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக கனடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் கனடாவுக்கான சீன தூதராக பணியாற்றி வந்த ஹோங் பியூ தற்பொழுது திடீரென கனடாவை விட்டு வெளியேறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் தான் கனடாவின் துணை வெளியுறவு அமைச்சரையும் சீனா சென்று சீனாவின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சரையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். இந்நிலையில் திடீரென கனடாவுக்கான சீன தூதர் கனடாவை விட்டு வெளியேறியமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கனடிய பாதுகாப்பு படையினர் சீன தொலை கட்டுப்பாட்டு நிறுவனம் ஒன்றின் தலைமை நிதி அலுவலரையும் கைது செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த சம்பவங்களை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் பாதிப்பு ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினால் முன்வைக்கப்படும் சர்வதேச தரத்தை சரக்குகளில் கவனிக்கப்படாவிட்டால் அரிசி இறக்குமதியை மீண்டும் தடை செய்யப் போவதாக ரஷ்யா பாகிஸ்தானை எச்சரித்துள்ளது. ரஷ்யாவின் F S V P S என்ற அமைப்பு இந்த எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு விடுத்துள்ளது. பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசியில் சர்வதேச மற்றும் ரஷ்யாவின் தாவரவியல் விதிகள் மீறப்பட்டுள்ளதை கண்டறிந்த நிலையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ரஷ்யாவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தின் வர்த்தக பிரதிநிதி இந்த விவகாரம் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அதேவேளை இவ்வாறான விதிமீறல்களை தடுத்து நிறுத்துமாறு பாகிஸ்தான் தூதரகத்துக்கு ரஷ்யாவின் அதிகாரிகள் கடிதம் எழுதியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து அரிசி இறக்குமதிக்கு ரஷ்யா தடை விதித்ததுடன் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பரில் உணவு பாதுகாப்பு தரத்தை பூர்த்தி செய்யாதனால் பாகிஸ்தானிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வதை ரஷ்யா நிறுத்தியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.